Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம மிதுன ராசிக்கு சனி பயிற்சியோடைய பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளாக கும்பராசியில் ஒன்பதாம் இடம், கும்பராசியான ஒன்பதாம் இடத்துல இருந்து இப்போ வந்து மீன ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து சனி பயிற்சி ஆகிறாரு. பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம்ங்க. அதாவது பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். இது எல்லாமே குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான் பத்தாம் இடம். பத்தாம் இடத்துக்கு வந்துட்டு அவர் வந்து என்னன்னா உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னா உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அதே மாதிரி நான்காம் இடத்தை பார்க்குறாரு, அப்புறம் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த இந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக நடக்க போகுது. அதுவும் மிதுன ராசிக்கு வந்து பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை, இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் ரீதியாக வெளிமாநிலம், வெளியூர், வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான பிராப்தம் இருக்குது. பொதுவாகவே மிதுன ராசிக்கு வந்து அதிபதி புதனுங்க, நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. இந்த பத்தாம் இடத்துல வந்து சனி வரும்போது தொழில் ரீதியாவோ அல்லது நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறவராக இருந்தாலுமே உங்கள் நண்பர்கள்கிட்ட நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா எல்லா விஷயங்களிலுமே நீங்கள் ஒரு ரகசியம் அப்படின்ட்டு ஒருத்தங்கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது எப்படியாவது உங்களுக்கு அது ஆப்போசிட்டாக வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதனால மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படின்னா உங்களுடைய ப பர்சனல் விஷயங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க கிட்டேயோ, தொழில் ஸ்தானத்துலேயோ ஷேர் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய டைப்பு. நீங்கள் வந்து உங்களுடைய ரகசியங்களை பெரிய லெவலில் பாதுகாக்க மாட்டீங்க, யதார்த்தமாக வெளியில் சொல்லிடுவீங்க. அதனால பல பின்விளைகளை சந்திக்கிற மாதிரி வரும். அதனால கவனமாக இருங்க. கவனம்னா இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லா விஷயமுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். பத்தாம் இடத்துக்கு வரனால புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுப்பாரு. இவ்வளோ நாளாக உங்களுக்கு வந்து ஒரு பார்ட்னர் கிடைக்கலைன்னா கூட புதுசாக இப்போ பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்போ அமைப்போ அல்லது வந்து புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்போ இருக்கும். உங்ககிட்ட நல்ல அறிவு இருக்குது, நல்ல உழைப்பு இருக்குது, ஆனால் காசு முதலீடு பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா கூட, ஏன்னா சனி ஏழாம் இடம் பார்ட்னர் ஸ்தானத்தை பார்க்குறாரு பத்தாம் இடத்துல இருந்து. அப்போ தொழிலுக்கு ஒரு நல்ல கூட்டாளியும் அவர் அமைச்சு கொடுப்பாரு. ஏற்கனவே நீங்கள் பிஸ்னஸ் வந்து பார்ட்னர்ஷிப் மூலியமாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா உங்கள் பார்ட்னர் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. அல்லது புதுசாக பார்ட்னர் சேர்க்குற மாதிரி இருந்தால் அதுவும் ரொம்ப நல்லது. பட் ஆனால் எல்லா விஷயங்களையுமே உங்கள் கையில் தான் இருக்கணும். நீங்களும் அதை வந்து என்னென்னா பார்த்துக்கணும். அந்த மாதிரி தொழில் ரீதியாக வந்து வெளிநாடு, வெளிமாநிலம், ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அலைச்சல். அதே மாதிரி ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க பிஸ்னஸை வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் போடுறது, இன்னொரு பிரான்ச் உருவாக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, உற்பத்தி சார்ந்த பிஸ்னஸ்க்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நாலாம் இடத்தை சனி பார்க்குறாரு. உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு ரொம்ப சூப்பருங்க.
அதாவது க நீங்கள் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிமிட்டே வைக்க வேண்டாம். அந்த அளவுக்கு தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு நல்ல பதவி, இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ப்ரொமோஷன்ஸு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே தான் நீங்கள் வந்து சம்டைம் வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், அதே நேரத்தில் நீங்கள் விரும்பாத இடத்துக்கு வந்து இடம் மாறுதல்களும் கிடைச்சிரும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து ஃபாரின் போகணுன்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்களா, அவங்களாம் இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள். சனி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அதனால் வந்து ஈஸியாக வந்து ஃபாரினில் வந்து வேலை கிடைக்கிறது. வெளி நீங்கள் ஒரு கம்பெனியில் வெளி வெளி வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, பட் ஆனால் வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய இதை வந்து நீங்கள் கொடுத்துருப்பீங்க, உங்களுக்கு செலக்ட் ஆகாமல் இருந்திருக்கும். அவங்கெல்லாம் இந்த டைம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக செலக்ட் ஆகி போயிடுவீங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறனால தொழில் ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன விரயங்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு தொழில் ரீதியாக இடமாற்றம் இருக்குது, உத்தியோக ரீதியாக இடமாற்றங்கள் இருக்குது. அதே மாதிரி நாலாம் இடத்தை பார்க்குறதுனால வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். இரவு நேரங்களில் போகிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நல்ல மைண்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வண்டி எடுத்து ஓட்டணும். ஏன்னா நாலாம் இடமும் போது வண்டி வாகனங்களில் போகும்போது சனியும் வந்து அந்த ஏழரை சனியும் அல்லது சந்திராஷ்டமும் ஒன்று சேரக்கூடிய நாள்லாம் வந்து ரொம்ப கடுமையான க கஷ்டங்களை கொடுத்துருவாரு. அதனால் அந்த டைமில் ரொம்ப பார்த்துருங்க. வாகனங்களில் போகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக போகணும். ஒரு சிலருக்கு இந்த வீடு கட்டக்கூடிய பிராப்தம் வருங்க. நாலாம் இடம் தான் வீடு, அதனால வீடு கட்டக்கூடிய பிராப்தமு. அதே மாதிரி புதுசாக வீடு வாங்குறது, ஆல்ரெடி இடம் வாங்கியிருந்தா அதில் வீடு கட்டுறது, ஏற்கனவே கட்டின வீடு இருந்துச்சுன்னா அந்த பாதியிலே ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ அந்த சனியோடைய பார்வை இருக்கனால மறுபடியும் அந்த வீடு கட்டக்கூடிய பணி வந்து துவங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது இந்த ரெண்டரை வருஷம் வந்து நல் பெரிய லெவலில் பெருகும். அதாவது தொழில் ரீதியாக வந்து உங்களுக்கு நல்ல ப காசு பணமும் வரும். அதே நேரத்தில் சொத்து தொழிலுக்காக ஒரு இடம் வாங்கி போடுறது, ஒரு ஆஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்குது. தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. தாய் வழி சொத்துக்களில் வந்து இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு உண்டான ஷேர்ஸ் வர்றது, தாய் வழி சொத்துக்கள் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு தானாக ஆட்டோமேட்டிக்காகவே வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. கல்வியில் வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து கல்வியில் ஒரு சின்ன பிரச்சனைகள் வரலாம். இல்லை வந்து என்னென்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட் எதிர் எடுக்க முடியாமல் போகலாம். கல்வியை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல முடியாது. அதனால் வழிபாடு பண்ணிக்கோங்க. கரிய மாணிக்க பெருமாள் அப்படிங்கக்கூடிய ஒரு பெருமாள் இருக்கார், கரிய மாணிக்க பெருமாள், அந்த பெரும் பெருமாளுடைய வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்வியில் படித்தாதான் நமக்கு வாழ்க்கை அப்படின்ட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் நல்ல எஃபர்ட் போட்டு படிக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காது. ஒரு சிலருக்குலாம் வந்து எதிர்பார்க்காத மாதிரி நெகட்டிவாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிட்டு இருப்பீங்க, பட் ஆனால் ஆப்போசிட்டாக நெகட்டிவாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை.
ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாரு, கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. ஒரு சிலருக்குலாம் திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் இடத்தை சனி எப்போல்லாம் பார்க்குறாரோ அந்த டைமில் வந்து மேரேஜ் பண்ணும்போது, அதாவது உங்களுக்கு வந்து ஆஃப்டர் மேக்கு அப்புறம் நீங்கள் மேரேஜ் பண்ணுங்கள். அது வந்து என்னென்னா அந்த திருமணம் வந்து அப்படியே நிலைத்து நிற்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க ரொம்ப பொறுமையாக போங்க. கணவன் மனைவியுடைய சிறு சிறு பிரச்சனைகள்லாம் வரும். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து அமைதி காக்கிறது தான் ரொம்ப முடிவு. இதுக்கெல்லாம் எந்த சாமி கும்பிட்டாலும் சரி வராது. கணவன் நம்ம பேசுறதுக்கு எந்த விதத்துலையும் சாமி வந்து ஹெல்ப் பண்ணாது. அதாவது கணவன் மனைவியுடைய பிரச்சனைக்கு வந்து பல பேர் வந்து பரிகாரங்கள் கேட்குறாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போகிறத விட வேற என்ன பரிகாரம் இருக்க முடியுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு பேசுவீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் ஒரு லிமிட்டு தான். நான் நிறைய கிளைண்ட்டை பார்க்குறேன், அவங்க எல்லாமே இதான் கேட்குறாங்க, என் மேலே எந்த தப்பும் இல்லை, நியாயமும் இல்லை அப்படின்னு. உங்கள் மேலே தப்பு, அதாவது உங்கள் மேலே தப்பு இருக்கட்டும் இல்லை அப்படிங்கிறத விட்டுருங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே யாருனாலையும் பண்ண முடியாது. அதனால ஆப்போசிட்டில் யார் மேலே தப்பு இருக்கோ அவங்க உணர்ந்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப அமைதியாக போகக்கூடிய காலகட்டம். அதாவது நீங்கள் அமைதியாக போனால் மட்டும்தான் உங்களுடைய பார்ட்னர் உங்கள் கூட சுமூகமாக இருக்க முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக யோசிக்காமல் சனியோடைய பார்வை இருக்கனால டக்குன்னு போயிடுவாங்க. அதனால் கவனமாக இருங்க. அதே மாதிரி தெய்வ அனுகிரகம், தெய்வ பலங்கள்லாம் இருக்குது. பத்தாம் இடத்துல சனி இருக்கனால தொழில் ரீதியாக ரொம்ப சூப்பருங்க. ஆனால் கருமம் செய்யக்கூடிய அமைப்பு வருதுங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க கருமம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும். யாருக்காவது ஒருத்தருக்கு உடல்நிலை பாதிப்பு, அதனால ஒரு மாரகம் அல்லது மரணமோ நேரிடலாம். குடும்ப உறுப்பினர்களுடைய இருக்க விஷயங்களை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி அவங்களுடைய விஷயங்களை ரொம்ப கவனமாகவும் இருங்க. பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம்ங்கிறதுனால நீங்கள் ஒருத்தருக்கு கர்மம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. பொதுவாக பத்தாம் இடத்துல சனி வந்திருக்கும் போது தானம் தர்மங்கள் செய்யுங்க. வேலையில் இருக்கவங்களும் கவனமாக இருங்க. பத்தாம் இடத்துல சனி இருக்கும்போது எந்த வேலையாக இருந்தாலும் சரி கவனமாக இல்லைன்னா பதவி பறி போயிடும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், மிதுன ராசிக்காரங்க நல்ல நாலேஜபிள் பர்சன் தான். ஏன்னா அதுக்கு அதிபதி வந்து புதனாக இருக்கார். புதனாலே நல்ல அறிவு, நல்ல ஞாபகத்திறன் எல்லாமே. இந்த சனி வந்து அதை கொஞ்சம் வந்து மங்கடிச்சிரும். ஸோ சனியோடைய தன்மையே என்னென்னா பிரைட்டாக இருக்க எல்லா விஷயத்தையும் இருட்டாக்கி விட்டுரும். ஸோ அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட, உங்கள் மனைவி கிட்ட, பார்ட்னர் கிட்டலாம் வந்து அனுசரித்து நடங்க. இது எல்லாத்தையும் விட ரொம்ப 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 முக்கியமானது உங்களுடைய உடல்நிலையிலும் வண்டி வாகனங்களை போகும்போதும் கவனமாக இருங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சியோட பலன்கள் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் ஏதாவது கமெண்ட்ஸில் உங்களுக்கு உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா, இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.